நீ அல்லவா? அவர்களுக்கு என்ன தேவை என்பது எல்லாம் நீதான அருகாமையிலே இருந்து பார்க்கிறேன்.
நான் சொல்லித்தான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அவங்க உடம்ப பார்த்தே கண்டுபிடிச்சிக்க எப்படி வச்சிருக்கிறாங்க.
ஆமா. எப்படி இருக்குது பாரு.
பல பலன்னு.
ஆ.
ஏங்க மகாராஜா, உங்க அம்மா வவத்த பாருங்க, ஒரு நாள் காலையில் 40 இட்லி மேல
அத்தை
கண்ணே மருமகளே, மருமகளே, கண்ணே, நான் பெற்ற செல்வமே.
மாமா, அம்மா, அப்பா, பெற்றெடுத்த பிள்ளையும் பிள்ளையினுடைய மனைவியும் உங்களுடைய திருவடிக்கு கோடி வணக்கம் தாய்.
ஆ இவை
இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு எம்மனாங்கிறாங்க.
ஏய் வாடிங்க, எங்க உட்கார்றதுக்கு எது இல்லையா?
மகனே குருபுத்ரா,
இவங்களுக்கு உட்கார்றதுக்கு பாட ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. இல்லைங்க,
ஏமா பாடையிலே உட்காருவாங்க.
இல்ல என்னப்பா என்ன பரண பரண
யாரு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இப்ப வண்டி வந்து.
ஆகட்டும் அப்பா.
மகனே
மாளிகையிலே சுகத்தோடு இருக்கும் பொழுது தந்தையே, இன்று நான் உங்களை எதற்காக சந்திக்க வந்தேன்?
சரி, எதற்காகப்பா?
அப்பா,
ஆ.
அம்மா, நான் ஆலயத்தை பூஜைக்காக தாயே
கண்ணே
உட்காருமா. தந்தையே, நான் பிள்ளை நானு சென்று வாரேன். தந்தையாரே உட்காருமா. ஏய்,
கண்ணே,
மாதா வருவரைக்கும் இந்த மாளிகையிலே தாயே போகலாம் அம்மா. அம்மா, நான் ஆலயத்தில் பூஜைக்காக வெளியூர் போய் வர்றேன்.
மகனே, சரி
அப்பா,
ஆ.
மகனே,
பிள்ளை தன் குல பூஜை செய்ய வேண்டும் அல்லவா?
ஆ.
ஆமா,
பிராமண குலத்திலே பிறந்து
ஆ.
சரி,
இறைவனை வணங்காவிட்டால் தான் பிறந்த குலத்துக்கு இழிவல்லவா?
ஆ.
ஆமா கண்ணே,
ஆலயம் சென்று அருபூஜை செய்த ஆண்டவனை அடிதொழுது
ஆ. ஆ.
சரி,
மக்களுக்கெல்லாம் ஆண்டவனுடைய கிருபை பெற பூஜைக்க வேண்டும் அல்லவா?
ஆ.
ஆமாப்பா.
அப்பா, அதனால் தங்கள் பிள்ளையாய் விளங்கக்கூடிய குருபத்திரன் இறைவனுடைய கடமையை செய்வதற்காக தாயும் தந்தையே இன்று உங்களை பாதுகாப்பை விட்டு இன்று நான் வெளியூர் போக வேண்டி இருக்குப்பா.
மகனே குருபுத்திரா, அப்படியா மகனே குருபுத்திரா?
ஆமா அப்பா.
அதாவது ஆலயத்துல வழிபடுவதற்காக நீ வெளியூர் போறேன்னு சொல்ற.
ஆமாம் தந்தையே.
ஆனா நீ பதனமாக சென்று ஆலயத்தை வழிபட்டு மீண்டும் திரும்பி அரண்மனைக்கு நீ பதனமாக வாப்பா.
அப்பா.
ஏன்னா
பொறுமை.
ஒரு மகனாக இருந்து எங்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து உதவிகளையும் என் மருமக அதாவது சுரதை இருக்கிறது, நீ எங்களுக்கு என்னவெல்லாம் நீ செய்யணும்னு ஆசைப்படுகிறாயோ அனைத்துமே என் மருமக செய்து நாங்க
அந்த பெஞ்சுக்கிட்ட போட்டோம். இல்லை, சரி, அந்த பெஞ்சுக்கிட்ட போட்டோம்.
ஆமாப்பா.
ஏப்பா நாங்க கவலைப்படணும்.
போ.
அப்பா, நானா தேடி இருந்தால் தங்களுக்கு எதிர்காலத்தில் உங்களுக்கு பணிவிடை செய்வாளா என்று தெரியவில்லை. நீங்கள் தேடி வைத்த பெண்தானே, உங்களை பக்குவத்தோடு பாதுகாக்கத்தானே அவள் இந்த உலகத்தில் இருக்கா.
மகனே மகனே,
அப்பா அப்பா.
அதாவது அது எங்களுக்கு அதாவது நாங்களா தேடிய அது மருமகள் அல்லப்பா, எங்களுடைய சொந்த மகள். எங்களை அதாவது எங்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளை எல்லாம் ஒவ்வொன்றையும் பார்த்தா எங்களுக்கே எங்களுடைய அதாவது உங்களுடைய தாயுடைய வயிற்றுலேயே ஒரு பெண் குழந்தை பிறந்திருந்தாலும் அந்த வேலையெல்லாம் செய்யாது.
ஆமா.
ஏற்பட்ட உதவிகள் எல்லாம் செய்து வராங்க உன்னுடைய மனைவி.
ஆமாம்பா.
அதனால எங்களுக்கு என்னப்பா குறைவு வந்துடும்
ஐயோ, இந்த தூரமா நில்லுங்க.
என்ன என்ன என்னாச்சு?
மாமா
மகளே?
நேரில் அப்படி
கண்ணு
அப்படி முதுகு காமிங்க,
ஏப்பா, ஏ ஏ ஏ என்ன என்னாச்சு?
சத்தம் போடாதீங்க.
ஆட்டியே அப்பா.
கொசு கடிச்சு விட்டீங்க.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, ஆமா, இது யார் அப்படி எங்கம்மா எங்கம்மா அப்படி சத்தம் வந்துச்சு?
கொசுவா? என்னங்க ஏங்க என்னங்க பண்றீங்க?
ஏம்மா
ஏங்க கொசு அப்படி அடிக்கக்கூடாதா?
மாமியால கவனிக்காது.
அடியே, பிள்ளைதான் தவறு செய்தால் பிதா பிள்ளையை கண்டிப்பா. அவரு இப்பதான் சொல்லிட்டு இருந்தாங்க, தாயும் தந்தையும் அவள் மருமகளாய் இருப்பவ உன் தாயினுடைய வயிற்றிலே பிறக்கவில்லையே தவிர என் மகளாட்டம் எங்களை பாதுகாப்போடு வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
உன்னை பெருமையா பேசிட்டு இருக்கிற எந்த பொம்பளைகளுக்கும் பெருமையா சொன்னா பிடிக்காதா?
என்னங்க நான் செஞ்சுட்டேன்? ஏன் கொசு கடிச்சா கொசு அடிக்க கூடாதா?
ஆமா.
பிராமண குலத்திலே உயிர்வதை செய்வது மாபெரும் தவறு. கண்ணே, அதனா அப்பா நீங்க சொல்ல வந்தது சொல்லுங்கப்பா.
மகனே, அதனால
அவ ஒண்ணும் இல்ல, தங்களுடைய திரேகத்திலே இருந்த அந்த கொசு அடிக்கிறதுக்கு
அது எங்க மேல இருக்கக்கூடிய பாசத்தால அடிக்கிறதுப்பா.
ஆமாப்பா.
ஏ இரு, கொஞ்ச நேரம் இரு,
கண்ணு கண்ணு சத்தம் போடாதீங்க. உங்க அம்மா தலை மேல உட்காந்து என்னது
இரு, கொஞ்சம் பொறுமை இரு.
பொறுமை.
சொல்லுப்பா.
அதனால நீ தெய்வாலயத்துக்கு சென்று பதனமாக அந்த தெய்வத்தை எல்லாம் வணங்கிட்டு நீ பதனமாக நீ பதனமாக வந்தா போதுப்பா.
வேண்டாமா எழுதிக்கிறோம்.
அப்பா, பார்வையுள்ளவன் இந்த பரந்த உலகத்திலே போகும் இடம் தெரியும், போகும் வழி தெரியும். நான் எங்கு போகிறேன், என்ன செய்கிறேன் என்ற நிலையெல்லாம் எனக்கு உணரும் அளவுக்கு என் உடலிலே திரேகத்தில் பார்வை இருக்கு, அறிவு கூர்மை இருக்கு.
சரி சரி.
ஆனா ஆசையோடு போய் வாடா மகனே என்று சொன்னாலும் அப்பா தங்களுக்கு திரேகத்திலே பார்வை இல்லை.
அந்த பொடி மிஷினுக்கு விளக்கமாறு கொண்டு வந்து வச்சுக்குது, எடுத்துக்கோங்க, மறந்துடாதீங்க.
பார்வையின்றி இருக்கும் நீங்க எங்கு போகிறீர், என்ன செய்கிறீர் என்று தெரியாது.
ஏப்பா ஏப்பா மகனே,
அதனால அப்பா நீங்க நான் பதனமாய் இருக்கிறது இருக்கட்டும். அப்பா கண்ணே குணபதி
சுவாமி,
அப்பா அப்பா இந்த மைந்தனானே வருவரைக்கும் என்ன தந்தையாரே வர்ற வரைக்கும்
ஏப்பா.
மருமகளே
எந்த மாதாவே நீ பதனம் அம்மா என்னை பெற்றவாரே.
குடிச்சிருமா குடிச்சிருமா கட்டியமா குடிச்சிருமா.
அப்பா நான் வந்த வரைக்கும் நீங்க பத்திரமா இருங்க
பாரு நான் எப்படி பாத்துக்கிறேன்னு.
மன்னார் பாருக்கா,
இந்த புள்ளையத்தான் காணவில்லை என்று தந்தையாரே.
கழுத்தை பாரு.
கண்ணே குணபத்தியா
மாதா நீங்க எழுந்து நல்லா வர வேண்டும் தந்தையாரே. ஏய்
பொறுமை போனா பொறுமை.
ஏப்பா மகனே,
அப்பா
ஆமா, எனக்கு அப்படி ஒண்ணு எனக்கு உடம்புல எலும்பெல்லாம் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை.
அப்பா, உங்கள் திருமேனி எல்லாம் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பது வாழ்க்கையிலே ரொம்ப கொடுமையான விஷயம்.
ஆமா.
அதனால ஒரே இடத்துல பார்வையற்று உட்கார்ந்து இருக்கீங்க அல்லவா?
ஆமா.
அங்கும் இங்கும் செல்வதற்கு தங்கள் திரேகத்திலே நேத்திரம் இல்லை தெரியாதல்லவா?
ஆமா.
உட்கார்ந்துட்டு இருக்கிற உங்க திருமேனி வலிக்குமேன்னு சொல்லி உன் மகளாய் விளங்கும் என் மனைவி உனது மருமக உங்கள் மேனியெல்லாம் பாதுகாப்போடு வச்சிருக்கிறா.
மகனே, எங்களுக்கு பார்வை இல்ல அப்படின்னு நீதான் மனதுல என்ன இருக்கிற.
அப்பா,
ஆனா எங்களுக்கு பார்வை இருக்குதப்பா.
எப்படியா?
எப்படின்னு கேக்குறியா? எங்களுடைய இருவர்களுடைய பார்வையுமே என் மருமக இருக்குது.
நானே தான் கேளுங்கடி ஆயா சண்டாளிங்களா.
ஏய், ஊர்ல சண்டைக்கு வந்துட போறாங்க கம்முன்னு. அப்பா இருக்கட்டும், காலம் கடந்து போகாம கதிரவன் உதிக்கும் முன்னே ஆலயத்திற்கு பூஜைக்கு போக வேண்டும் அல்லவா?
சரி சரி சரி.
நான் வர்ற வரைக்கும் ஆலய பூஜையை முடித்து நான் வரும் வரைக்கும் தங்களுக்கு ஏதாவது ஒன்று வேண்டும் என்றால் அமர்ந்த இடத்திலே இருந்து அருகாமையிலே இருக்கும் என் மனைவி அழைத்தா உடனே குணபதி வந்துருவா. அது இது காணவில்லை என்று நீங்க பசிக்காக வேண்டி தேடியும் போக வேணாம். அங்க இங்கே
ஒருபோதும் நீ கவலைப்படாத.
எந்திரிச்சு போயிடாதீங்க.
மாமா
நீ தெய்வத்தாலயத்துக்கு போய் தெய்வத்தை வணங்குற, என் மருமக எங்களை வணங்குற.
அடுப்போடு மாமா.
அப்படிப்பா எங்களுக்கு என்ன குறை வந்துடும்?
ஆமாம்பா, பெரியோர் வாழ்வாய் என்று சொன்னால் தானே வையகத்தில் சீரோடு சிறப்போடு செல்வங்கள் எல்லாம் பெற்று நீரோடி காலம் வாழ்ந்திருக்க முடியும்.
இன்னைக்கு இருக்குது இன்னைக்கு.
பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும்படி.
ஐயோ நான் உளுந்து உளுந்து கவனிக்கிறேன்.
எல்லாமே மகனே, எல்லாமே நாங்க எவத்த உட்காடுறோமோ அவத்த வரும்.
என்ன இப்படி என்ன நினைக்கிற?
ஆமா, அப்படியே இருந்தால் போகட்டும்.
என்ன
அப்பா, நான் போயிட்டு வர்றேன்.
என்னங்க நீங்க போயிட்டு வரதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
கண்ணே குணபதி, ஆயிரம் ஆசைகள் மனதிலே இருந்தாலும் மற்றவரிடம் சொல்லி மாளாது. நேரமும் காலமும் கூடி வரட்டும்.
என்ன அப்படி குறைச்சிக்கிட்டே இருக்கிற பாருங்க,
ஏ, அங்க சண்டைக்கு போவாத. நேரமும் காலமும் கூடி வரட்டும். உனக்கு என்ன நான், எனக்கு என்ன நீயும் இருக்கா. எப்போதும் சுகத்தோடு வாழ்ந்திருக்கலாம். பெரியங்களை நான் வர்ற வரைக்கும், ஏய் இங்க பாரு சப்புன்னு போட்டு,
அங்க பாருங்க.
நான் வர்ற வரைக்கும் நீ பத்திரமா பாத்துரு.
சரிங்க, போயிட்டு 30 கும்பிடுறதுக்கு வந்துடுறீங்களா?
கண்ணே
இல்லைங்க, 30 நாளைக்குள்ள வந்துருவீங்களான்னு கேக்குறதுக்கு தான்.
கடைசி கிழமை கும்பிடுறதுக்கு வர சொல்லு.
வாடிங்க, அப்படிலாம் சொல்லாத.
கடைசி கிழமையா
வாய்ச்சொல் தலைச்சுமை என்று சொல்வா. கண்ணே, இந்த வையகத்திலே நான் வாழ்ந்திருப்பது என்னை பெற்று என் தாயின் தந்தைக்கு பார்வையில்லையே, அவர்கள் சீரோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் வாழ்க்கையிலே எனக்கென்று வாய்த்த மனைவியே, உன் ஆசையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
கட்டனா என்ன மாதிரி பொண்டாட்டி தான் கட்டணுங்கிற மாதிரி ஊர்ல பேசுற மாதிரி பண்ணி போடுற, நீயா கவலைப்படுற? அந்த மாதிரி பேர் எடுத்து கொடுக்குறங்க.
பெரியோர்கள் குறையில்லாமல் வாழ்ந்தால்தான் நாம சீரோ.
உங்களுக்குள்ள ஏதோ சண்டை இருக்க மாட்டேங்குது, பொறுமையா இரு.
இப்படியே பேசிக்கிட்டே தான் இருப்பியா போவியா?
சரி கண்ணே, நான் வர்ற வரைக்கும் என் தாயும் தந்தைக்கு எந்த ஒரு துன்பமும் நேராம பாதுகாப்போடு இரு. அப்படி ஏதாவது ஒண்ணு நடந்தது
சொல்றியா?
சரி ஆகட்டும், பாதுகாப்போடு வைத்திரு.
நீங்க போயிட்டு வாங்க, பொறுமையா வாங்க.
வர்றேன் அப்பா.
வர அன்னைக்கு
அம்மா.
வேட்டி துண்டு ஒரு சீலையை எடுத்துக்கிட்டு வந்துரு.
ஏய் வர்றம்மா.
ஆமா ஏங்க நம்மளத்துல 12ஆம் நாள் ஏதாவது கும்பிடுவீங்களா? அதெல்லாம் ஏன்னா இப்ப தாயா என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க. ஏயா 12க்கு என்னென்ன வச்சு கும்பிடணும்?
ஏய், தினந்தோறும் மாதங்களிலே 30 நாட்களும் ஆலயத்திலே ஆண்டவனுக்கு வஸ்திரங்களை அணிவித்து எல்லா நாளும் கடவுளுக்கு பூஜை பண்ணுவோம். நீ என்னடி நாள் கணக்கு எண்ணிட்டு இருக்கிற?
என்ன பண்றது, உங்க அப்பா ஒரு நாளைக்கு 100 பாக்கு போடுற, அப்படி மறக்காம பாக்கு வச்சு தான் கும்பிடணும்.
அதை சொல்லி விடாத.
மகனே, அது வந்து
என்னப்பா பாக்கு?
உன் மனைவி சொல்றது தப்பு இல்லப்பா.
எந்திரி பாருடா.
12ஆம் நாள்னா ரெண்டாம் சனிக்கிழமை.
டேய்.
நான் இன்னும் கொஞ்சம் கத்துக்கணும்பா.
ஏய்யா வேலை மாறும்ல.